அஸ்வினி நட்சத்திரக்காரங்களா நீங்கள்? எதுலேயும் தடங்களாகவே இருக்குங்களா? தொடர் தோல்வியிலேயே சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்களா? இல்லை முக்கியமான காரியம் ஒன்று வெற்றி பெறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன், அதை வெற்றி பெறணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணால் முழுசாக பாருங்கள். வெற்றிக்கான டிப்ஸ் இந்த வீடியோவில் இருக்குங்க. அசுபதி நட்சத்திரம் மேசராசியில் பிறந்த அன்பர்களுக்கு கால பைரவ வழிபாடு மிக சிறப்பை தரும். அதுவும் தினமும் காலபைரவர் கவசம் அல்லது காலபைரவ அஷ்டகம் என்னும் பாடல்களை கே தொடர்ந்து கேட்டுட்டு வரும்போது உங்களுக்கு வெற்றியோட சதவீதம் அதிகமாகும். காரிய தடங்கல்கள் நீரும். இந்த காலபைரவரை வந்து நீங்கள் கோயிலில் தான் போய் வழிபடணும்னு இல்லை. அப்படி வழிபடுறதுங்கிறது வந்து வீக்லி ஒன்ஸ், மந்த்லி ஒன்ஸ் வச்சுக்கலாம். அதுவும் வந்து சிவன் கோயிலில் இருக்க காலபைரவருக்கு நான் எங்கே சார் போகிறேன்னா பைரவரையே காலபைரவராக நினச்சி வழிபடலாம். சிவனோட அம்சங்கள் தான் அவங்கெல்லாம். காலபைரவர் வழிபாடு பண்ணுங்கள். அதே போல் உணவு முறை அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்கள் எந்த உணவு முறை வேணாலும் நீங்கள் சாப்பிட்டுருக்கலாம். ரெகுலராக வந்து வாழைப்பழம் நீங்கள் சாப்பிடுங்க. அது எந்த வகையான வாழைப்பழமாகவும் இருக்கலாம். அது முக்கியமாக செவ்வாழையாக இருக்கிறது சிறப்பு. அது வந்து உங்கள் உணவில் ரெகுலராக எடுத்துக்கிட்டே வரீங்க அப்படின்னா அதுவும் உங்களோட காரிய தடையிலேருந்து ஒரு ரிலீஃப் தரும், வெற்றிக்கான வழியையும் காட்டும். அதே போல் பாக்கெட் சைஸ் கத்திரிக்கோல் ஒன்று உங்கள் பேக்கில் இல்லாட்டி உங்கள் பர்ஸில் சின்னதாக ஒரு கத்திரிக்கோல் வாங்கி வச்சுக்கோங்க. இதுவும் வெற்றியை தரும். இது மட்டும் இருந்தால் வெற்றி தந்துருமா அப்படின்னா இல்லை. உங்கள் நீங்கள் எப்பயும் செய்கிற வேலையை உங்கள் முயற்சியோடு சேர்த்து இதையும் வச்சிட்ருக்கும்போது உங்கள் காரிய தடைகள் நீங்கி வெற்றிக்கு ஈஸியான ஒரு வழியை கொடுக்கும். அதனால் இதை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வெற்றி கிடைக்குங்க. நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லது நடக்கட்டும்.